Hello friends, இன்றைக்கி நம்ம ஹைடெக் சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இபியில் ஒர்க் பண்ணிட்டு வர gangman நண்பர் ஒருத்தர் நம்மள்ட்ட dc பார்க்குறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் நண்பா அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்காக தான் இந்த காணொலி பதிவு ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, உங்கள் இருந்த இடத்துலேருந்து Google Map use பண்ண தெரிஞ்சால் போதும், நீங்கள் தாராளமாக dc பார்க்கலாம். எந்த ஒரு சர்வீஸ் இருந்தாலும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் இப்படி தான் வரும். Username Password போட்டு லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வரும். இதில் நீங்கள் லெஃப்ட் சைடில் ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா சர்வீஸ் வைஸாக செலக்ட் பண்ணிக்கணும். சர்வீஸ் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை செலக்ட் பண்ணிங்க. இது வந்து டெஸ்க்டாப் சைட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோனை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதனால் ரைட் சைடு டாப்பில் மூணு டாட்டா கிளிக் பண்ணுங்கள். கீழே டெஸ்க்டாப் சைட்டை எனபிள் பண்ணிக்கோங்க. இது பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வியூ விசிபிளாக இருக்கும். இப்போ போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸ் டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோன்னா அந்த சர்வீஸ் எங்கே இருக்குன்னு காமிக்கும். உங்கள் இதில் ஃபோனில் ஜிபிஎஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஜிபிஎஸ் ஆன் பண்ணால் தான் உங்களை ஃபோன்லேருந்து எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். நான் சர்வீஸ் நம்பர் போட்டு ச சர்ச் பண்ணுறேன். ஸோ அந்த சர்வீஸ் இப்போ லோட் ஆகுது. சர்வீஸ் நம்பர் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து டைப் பண்ணுறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்காக ஏதாச்சும் ஒரு சர்வீஸை டைப் பண்ணி காட்டுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நானூற்றி நாற்பத்தொன்னில் ஜீரோ ஜீரோ எட்டில் ஒரு சர்வீஸ் நம்பர் டைப் பண்ணுறேன். ஸோ டைப் பண்ணிவிட்டு ச சர்ச் கொடுத்துட்றேன். சர்ச் கொடுத்தீங்கன்னா அந்த சர்வீஸ் வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த லொக்கேஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை போய் பின் பண்ணிடுவோம். பின் பண்ணதுக்கப்புறம் அந்த டாட்டில் அந்த கன்சியூமரோட பேர், எந்த டிரான்ஸ்ஃபார்மரில் அவங்க இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அதிலே வந்துடும். ஸோ இப்போ வந்துருச்சு. நான் லைட்டாக ஜூம் அவுட் பண்ணி காட்டுறேன். அதை வந்து எதில் இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த பின் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அந்த கன்சியூமர். நான் போ பார்க்க வேண்டிய dc பார்க்க வேண்டிய கன்சியூமர். அதை லைட்டாக ஜூம் பண்ணிங்கன்னா அதோட பேர் டீட்டெயில்ஸ்லாம் வரும். அதை லாங் ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ லாங் ப்ரெஸ் பண்ணோன்னே அது வந்து டேரெக்டாக அப்படியே கூகுள் மேப்புக்கு வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா கூகுள் மேப் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த சர்வீஸ் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது அப்படின்றது இதில் ஈஸியாக பார்த்துக்கலாம். அப்படி நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எந்த சர்வீஸ் வேணாலும் தாராளமாக பார்த்துக்கலாம். இதில் ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Thank you so much.